வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நம்ம இந்தியா பாகிஸ்தான் தொடர்பான பிரச்சனைகள் நெடுநாளாக சென்று கொண்டிருக்கின்றது. அது எதனால் நடக்கின்றது? இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் அது சுதந்திரம் அடைந்ததன் அடிப்படையில் அதை சார்ந்த ஜாதகம் தொடர்பான விளக்கம் கொடுக்க முடியுமா என்பதை சார்ந்த ஒரு பதிவுதான் இது. பொதுவாக நமக்கும் பாகிஸ்தானுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. நம்முடைய தாய்நாடு, நம்மளுடைய தேசம், இந்திய தேசம் நமக்காக முதலில் எல்லையில் நம் உயிரை காக்க, நம் எல்லையை காக்க போராடி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய இராணுவ வீரர்களுக்கு மற்றும் தேச தலைவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்தி அவர்களுக்கு தலை வணங்கிவிட்டு இந்த பதிவினை தொடங்க நினைக்கின்றேன். பொதுவாக இரு நாடுகளுமே, நம் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இரு நாடுகளுமே சுதந்திரம் அடைந்தது ஒரு நாள் மட்டுமே வித்தியாசம். அதாவது நாம் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் சுதந்திரம், இரவு சுதந்திரம் பெற்றோம். அதே ஆகஸ்ட் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் பாகிஸ்தான் சுதந்திரம் பெற்றார்கள். இது ஆங்கிலேயர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு உடன்படிக்கையின் அடிப்படையில் அவர்களுக்கு முன்னரே சுதந்திரம் அளிக்கப்பட்டது. இந்த ஒரு நாள் வித்தியாசத்தில் கிரக அமைப்புகளின் தாக்கம் பெரிய அளவுக்கு வித்தியாசம் வருமா என்றால் நிச்சயமாக வாய்ப்பு உள்ளது. ஒரு நாள் என்றாலும் உங்களுக்கு அதன் சந்திரனின் இருப்பிடம் மாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. ராசி மற்றும் லக்னம் இரண்டுமே மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றபடி அனைத்து கிரகங்களும் அதே இடத்தில்தான் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ராசி என்றால் சந்திரன் இருக்கக்கூடிய இடமும் மற்றும் பிறந்த லக்னமும் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள். அதன் அடிப்படையில் முழுமையான பலன்கள் மாறும். அடுத்ததாக இந்த ஒரு நாள் வித்தியாசமாக இருக்கட்டும், ஒரு மணி நேர வித்தியாசமாக இருக்கட்டும், அவர்களுடைய தசாபுத்தி சார்ந்த பலன்களும் மாறுவதற்கு மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம் உண்டு. பிறந்த தசாபுத்தியை ஒருவருடைய வாழ்வியல் பலன்களை அதிகமாக எடுத்துக்காட்டும். நம்மளுக்கு கிரகம் சார்ந்த அமைப்புகள் வலிமையாக பெற்றிருந்தாலும் தசாபுத்தி அடிப்படையில் அதற்கான சரியான தசாபுத்தி சொல்லாத பட்சத்தில் அது சார்ந்த தாக்கமும் ஏற்படும். எதனால் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இவ்வளவு எல்லை சார்ந்த போராட்டம், எப்பொழுதும் அதை சார்ந்தே ஒருவித அரசியல் சென்று கொண்டிருக்கின்றது? இது சார்ந்த தீர்வு எப்பொழுது கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். எதனால் பாகிஸ்தான் என்ற நாடு அதிகமாக இராணுவத்தை தீவிரவாத தொடர்புகளை அதிகரித்து மற்ற நாடுகளை அதை சார்ந்தே வாழ்வதாக இருக்கின்றது? தீவிரவாத தொடர்பின் அடிப்படையில் தீவிரவாதத்தை ஊக்குவித்து தீவிரவாதிகளின் முன்னேற்றத்தின் அடிப்படையில் வெளிநாடு உலக நாடுகளிலிருந்து வாங்கக்கூடிய கடன்கள் அனைத்தையும் இவர்கள் தீவிரவாத முதலீடுகள், அதற்காகவே முதலீடுகள் செய்து ஒரு தீவிரவாதத்தை உலக நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய ஒரு ஏற்றுமதியாளர்களாகவே பாகிஸ்தான் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்தியா அப்படி கிடையாது. இந்தியா என்பது நம்முடைய தேசம் ஒரு ஆன்மீக தேசமாக இருந்த நாடு. இங்கு பல்வேறு சான்றோர்களும் ஆன்றோர்களும் சிறப்புமிக்க ஞானியர்களும் வாழ்ந்த தேசம்தான் இது. நாம் ஒரு காலத்தில் விவேகானந்தர் போன்ற மதிப்புமிக்க தலைவர்களை உலக நாடுகள் அனைவரும் அறியச் செய்த நாடாக இது இருக்கின்றது. புத்தர் போன்ற பல்வேறு ஞானிகளும் ஆன்மீக சிந்தனையாளர்களும் பல்வேறு கட்ட வணிகங்களும் இந்தியாவிலிருந்தே தொடங்கியது. இன்று அறிவியல் சார்ந்து நாம் முன்னேறாமல் இருக்கலாம் ஒருவேளை, ஆனால் இந்த அறிவியலாகட்டும் வணிகமாகட்டும் கலை, சிற்பம், வடிவமைப்பு அனைத்து துறைகளிலும் ஒரு முன்னோடியாக இருந்த தேசம் என்றால் அது ஹிந்துஸ்தான், நம்முடைய இந்திய தேசம்தான். நீங்கள் எந்த ஒரு துறையாக எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு அதில் நாம் தாமதமாக இருக்கலாம், ஆனால் அதன் தொடக்கத்தின் அது தொடக்க புள்ளியாக இருந்து செயல்பட்டது நாமவே இருப்போம். அது கப்பல் சார்ந்த வணிகமாக இருக்கட்டும், அது கலை நுட்பம் சார்ந்த ஈடுபாடுகளாக இருக்கட்டும், அறிவியல் துறையாக இருக்கட்டும், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட உயர் வகையான கருத்துக்கள், சிந்தனைகள் அனைத்தும் நம்மிடமிருந்தே உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. அப்படிப்பட்ட நாம் ஏன் இந்த பாகிஸ்தான் அவர்களிடம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்க வேண்டியிருக்கின்றது? எல்லை சார்ந்த பாதுகாப்பு மற்றும் எதற்காக இந்த பாகிஸ்தான் என்ற நாடு எப்பொழுதுமே ஒரு தீவிரவாதத்தை உற்பத்தி செய்யக்கூடிய நாடாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதன் சார்ந்த தீர்வு தான் இது. அதற்கு முன்னர் இப்பொழுது கோச்சார அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இந்த வருடம் மிகவும் முக்கியமான பயிற்சிகளான சனி பயிற்சி நடந்து முடிந்துவிட்டது. அடுத்ததாக குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் இந்த மே மாதத்தில் நடந்து இருக்கின்றது. மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகே உங்களுக்கு குரு பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சிகள் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நடந்திருக்கின்றன. இந்த முழுமையான முக்கியமான கிரகங்களின் சார்ந்த பயிற்சிகளும் கூட இந்த உலகம் பிரபஞ்சம் சார்ந்த மாற்றத்திற்கான முக்கியமான காரணமாக அமையும். பொதுவாகவே இந்த சனி குரு இருக்கக்கூடிய இடம் ஒன்பது மற்றும் பன்னெண்டாம் இடம் சார்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில், அதாவது தனுசு மற்றும் மீனம் சார்ந்த ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது அவர் பிரச்சனைகளை கொடுப்பார். குறிப்பாக ஒரு சனி என்பது முப்பது வருடம் பயணிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் முப்பது வருட பயணத்தை முடித்துவிட்டு அடுத்த பயணத்திற்கு தொடங்கும் பொழுது அவர் தன்னை சீரமைத்து தகவமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வாழ்வியல் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்து மீண்டும் ஒரு புதுவிதமான உலகம் தொடங்குவதற்கு அவர் அடுத்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். அந்த கர்ம பதிவுகளை அனைத்தையும் நீக்கிவிட்டு புது பதிவுகளை ஏற்றுக்கொள்ள அவர் தன்னை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த ஐந்து வருட காலம் கோச்சார அடிப்படையில் மிக மிக போராட்டமான காலமாகவே இருக்கும். நம்முடைய சனி மீனத்திலிருந்து அடுத்து மேசம் வருவார். மேசத்தை விட்டு ரிஷபம் செல்லும் வரை இந்த ஐந்து வருட காலம் இந்த உலகம் முழுவதும் போராட்டமயமானதாகவே இருக்கும். அது எப்படிப்பட்ட பிரச்சனைகள்? உலகம் சார்ந்த, மக்கள் வாழ்வாதாரம் சார்ந்த, நோய்கள், மருத்துவம் சார்ந்த, இயற்கை சீரழிவுகள் சார்ந்த, இது போன்ற போர், தீவிரவாதம் சார்ந்த அனைத்து வகையான பிரச்சனைகளையும் நாம் எதிர்கொள்ள காத்திருக்கின்றோம். இதில் இருந்து தீர்வு என்னவென்றால் நம்முடைய வாழ்வியல் நடைமுறைகள் தான் தீர்வாகவே இதற்கு இருக்கும். நிச்சயமாக இந்த ஒரு ஐந்து வருட காலம் என்பது சனி தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருப்பதனால் மக்கள் தன்னை தயார்படுத்திக் கொண்டு தன்னுடைய உடல் மன சமநிலையை மேம்படுத்திக் கொண்டு வாழ்வியலை சிறப்பாக கட்டமைக்கும் பட்சத்தில் இது ஒரு அனுபவ ரீதியான ஒரு காலகட்டமாக நாம் பயன்படுத்திக் கொண்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்மளை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நம்முடைய வேண்டுகோள்.
அடுத்ததாக இந்த குரு ராகு சார்ந்த பயிற்சிகளும் பார்த்தோம் என்றால் குரு மிதுனத்துக்கு வருகின்றார். அதாவது மேசம் முதல் ராசியாக எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் மூன்றாம் இடம் சார்ந்து வருகின்றார். மூன்றாம் இடம் என்றால் என்ன? இடமாற்றம், பயணம், அலைச்சல், இலை சகோதர அமைப்பை குறிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய மூன்றாம் இடம். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடம் என்பது கலைத்துறையை குறிக்கும் மற்றும் மூன்றாம் இடம் என்பது சிறு அமைப்பு சார்ந்த சிறு தொழில் சார்ந்த அமைப்புகளையும் குறிக்கும். அதே போல இந்த மூன்றாம் இடம் தான் சட்டம், காவல், பாதுகாப்பு, தகவல் தொடர்பு சார்ந்த அம்சங்களையும் சுட்டிக்காட்டுகின்றது. அதே மூன்றாம் இடத்தில் தான் உங்களுக்கு ஊழல், லஞ்சம், தீவிரவாதம், இராணுவம் அனைத்தும் கலந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த மூன்றாம் இடம் என்றாலே மிக மிக கவனமாக நுட்பமாக கையாளக்கூடிய இடம். குரு மூன்றாம் இடம் சார்ந்து வருகின்றார், மிதுனத்துக்கு வருகின்றார். அதன் அடிப்படையில் இந்த உலகம் முழுவதுமே இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் என்றால் தீவிரவாதம் அதற்கான வேறொருப்பாகவே இருக்கும். சட்டம் ஒழுங்கு, சட்டத்தின் பிடியில் நாம் எல்லாம் சிக்கி சிக்கிக்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கும். காவல்துறையின் அதிகாரம், அரசின் அதிகாரம், ஆளுமை அதிகமாக இருக்கும். தீவிரவாதத்தை வேறறுக்கக்கூடிய காலம். மூன்றாம் இடம் என்றாலே ஒரு போர் வீரனாக குரு அங்கு செயல்படுவார். குரு எப்பொழுதுமே ஒரு இடத்தில் இருக்கும்பொழுது அந்த பிரச்சனைகளை சரி செய்து அதை தீர்த்துவிட்டு தான் அடுத்த கட்ட முயற்சி மேற்கொள்வார். அதன் அடிப்படையில் இந்த மூன்றாம் இடம் இந்த ஊழல், லஞ்சம், பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு சார்ந்து எதையெல்லாம் பிரச்சனையாக இருக்கின்றதோ இந்த உலகம் முழுவதும் அது சார்ந்த ஒரு தீர்வுகளை கொடுப்பதற்கான முயற்சிகள் நடக்கும். அதே போல தீவிரவாதம் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு ஒரு காலம் ஒரு மிக மிக ஒரு கொடுமையான காலம் தீவிரவாதிகளுக்கு, அதே போல அரசு நடத்தக்கூடிய நபர்களுக்கும், ஊழல் லஞ்சம் செய்பவர்களுக்கும் இது ஒரு பேரடியாக விழுகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதேபோல சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட திருட்டு, போகம், மது, போதை இது போன்ற பழக்கங்கள் உள்ளவர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு வருட காலம் அதிகமான ஒரு துன்பங்களையும் நோய்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மூன்றாம் இடம் என்பத என்றாலே போகம், சிற்றின்ப நாட்டத்தையும் குறிக்கக்கூடியதனால் இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான ஒரு கிளர்ச்சியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு காலகட்டம். அதன் அடிப்படையில் பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு இந்த காலகட்டம் அந்த தீவிரவாத ஒழிப்பை, தீவிரவாதத்தை வேறு அறுப்பதற்கான ஒரு காலகட்டமாக குரு செயல்படுவார் என்று நம்பலாம். அதே போல ராகு கேதுவும் பார்த்தோம் என்றால் ராகு கும்பத்தில் வருகின்றார், கேது இப்பொழுது கன்னியில் இருந்துவிட்டு சிம்மத்தில் வருகின்றார். கேது சிம்மத்தில் வருகின்றார் என்றால் என்ன அர்த்தம்? கேது என்றாலே இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களிலே அதிகமான ஒரு பவர் பொருந்திய ஒரு கிரகம், அதிகமான ஒரு சக்தி பொருந்திய ஒரு கிரகம் என்றால் அது கேதுதான். மற்ற கிரகங்கள் அனைத்தும் பார்த்தோம் என்றால் வாழ்வியல் பலன்களை அதிகமாக தரும். கேது வாழ்வியல் பலன்களை மிகவும் தாமதமாக கொடுத்தாலும் அதனுடைய ஆற்றல் தன்மை மிக மிக அதிகமாக இருக்கும். அதன் அடிப்படையில் சிம்மத்தில் கேது, சிம்மம் என்றாலே ஆட்சி அதிகாரம் சார்ந்த அரசு அமைப்பு சார்ந்த ஒரு தன்மையை குறிப்பதனால் அங்கு கேது இருப்பது என்பது அரசாங்கம் சார்ந்த ஒரு அமைப்புகளில் இருக்கக்கூடிய கிளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். ஒரு நிர்வாகம் சார்ந்தவர்கள் எப்படி இயங்குவது என்பதை ஒரு தெரியாத ஒரு தன்மையை அது ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. கேது என்றாலே ஒரு இன்னசென்ஸ், அதாவது தான் இழக்கக்கூடிய ஒன்றை அது சுட்டிக்காட்டுவதாக இருக்கும். கேது எந்த இடத்தில் இருக்கின்றதோ அந்த இடம் சார்ந்த இழப்புகளை நீங்கள் சந்திப்பதற்கு இருக்கின்றீர்கள். அதை நீங்கள் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது ஆற்றல் பொருந்தியதாக இருக்கின்றது. நீங்கள் அதை சற்று பயன்படுத்தினால் அது அமோக பலன்களை தரும் என்பதை குறிக்கும். அதனால் இந்த காலகட்டமே ஆட்சி அதிகாரம் சார்ந்த அமைப்பாக இருக்கட்டும், ஊழல், லஞ்சம், தீவிரவாதம் சார்ந்த அமைப்புகளுக்கு அனைத்தும் ஒரு பேரடியான ஒரு காலகட்டமாகவே அமைப்புகின்றது. சர்வாதிகாரம் சார்ந்த அமைப்புகள் அனைத்தும் மீள்வதற்கான காலகட்டம் இந்த ஒரு ஒன்று இரண்டு வருட காலகட்டமாக இருக்கும். அதுவும் சனியும் பன்னெண்டாம் இடம் சார்ந்து வருகின்றார். அவர் மீனத்தில் வர சஞ்சரிப்பதனால் இந்த காலகட்டம் என்பது ஒரு ஐந்து வருட காலகட்டமே மக்கள் தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்கான காலகட்டம். இது ஒரு அனுபவத்திற்கான காலகட்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்தியா பாகிஸ்தான் சார்ந்த ஒரு ஜாதகம் விளக்கம் பார்க்க இருக்கின்றோம். அது என்னதான் சொல்ல இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்தியா சுதந்திரம் அடைந்த தினத்தின் அடிப்படையில் இந்தியா பாகிஸ்தான் சார்ந்த ஜாதக பலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவிற்கு வெள்ளிக்கிழமை ஜாத சுதந்திரம் கிடைத்திருக்கின்றது. பூசம் ஒன்று, கடக ராசி, ரிஷப லக்னம் அன்று இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்த கிரக அமைப்புகள் உள்ளன. நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் லக்னத்திலேயே சூரியனும் இரண்டாம் இடம் மாந்தி, மூன்றாம் இடம் குருவும், லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். பார்த்துக் கொள்ளுங்கள், லக்னாதிபதி மூன்று. இவருடைய ஆறாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்து புதனும், பத்தில் செவ்வாயும், பதினொன்றில் சனியும் சுக்கிரனும், சனி இங்கு ஆட்சியாக இருக்கின்றது. பன்னெண்டாம் இடம் ராகு. இதன் அடிப்படையில் இந்தியா உடைய நவாம்சம் என்ன சுட்டிக்காட்டுகின்றது என்றால் இந்தியா ஒரு வல்லரசாக விளங்கக்கூடிய வலிமை பொருந்திய நாடாகவே இருந்திருக்கின்றது. இதனுடைய நவாம்சத்தின் அடிப்படையில் பாருங்கள், பதினொன்று பன்னெண்டாம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்தியா ஒரு அமோகமான ஒரு தன்மை பொருந்திய ஒரு நாடை என்பதை சுட்டிக்காட்டுவதை பதினொன்றாம் இடத்தில் சனி ஆட்சியாக சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கின்றது. பதினொன்றாம் இடம் என்றாலே லாபஸ்தானத்தை, அரசியல், அரசு அதிகாரம், அரசு சார்ந்த பலன் அமைப்புகள், உலக நாடுகளின் அம மத்தியில் ஒரு புகழ்பெற்ற ஒரு நிலையை அடைவதாக இருக்கட்டும், மற்றும் வெளிநாடு சார்ந்த தொடர்புகள், உயர் வணிகம் சார்ந்த அமைப்புகள் அனைத்தும் சுட்டிக்காட்டுவதாக இருக்கின்றது. அதுவும் இங்கு கும்பத்தில் ராகு இருப்பது மிக மிக யோகமான ஒரு பலன்கள் சுட்டிக்காட்டுவதாக உள்ளது. லக்னத்தில் சூரியன் இருப்பதும் கேது ஆறாம் இடம் சார்ந்து வருவதும் இந்திய மக்கள் அதிகமாக உழைப்பை விரும்பக்கூடியவர்களாகும். லக்னாதிபதியை மூன்றாம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பு இங்கு மூன்றாம் இடம் என்றாலே நாம் குறிப்பிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் சிறு தொழில் சார்ந்த அமைப்புகளில் சிறப்பாக விளங்கக்கூடிய மற்றும் சகோதரம், பயணம் சார்ந்த அமைப்பு, இடமாற்றம் சார்ந்த அமைப்பு, இதையெல்லாம் மூன்றாம் இடம் சுட்டிக்காட்டுவதாக உள்ளது. இதேபோல கம்யூனிகேஷன்ஸ், பொதுவாக மூன்றாம் இடம் என்றாலே குரு வருவதனால் ஒரு தகவல் தொடர்பு சார்ந்து இந்தியா ஒரு பெரிய ஒரு நாடாக விளங்குகின்றது. அதேபோல கேது ஆறாம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பு விவசாயம் சார்ந்த இந்தியா செழிப்புடன் இருப்பதற்கு ஒரு காரணமாகும். பதினைந்தில் சனி இருக்கக்கூடிய அமைப்பு தொழில்துறை, இரும்பு சார்ந்த அமைப்புகளிலும் ஏற்றுமதி வணிகம் சார்ந்தும் இந்தியா புகழ்பெறுவதற்கும் ஒரு காலகட்டம் கடந்து செயல்படுவதற்கும் காரணமாக அமை அமைகின்றது. ஆனால் லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் வருவதே இது பிரச்சனை தான். மூன்றாம் இடம் என்றாலே இசைத்துறையில் சாதிப்பதற்கு, ஆன்மீகத்துறையில் சில சிறந்து விளங்க முடியும், பேச்சு, தகவல் தொடர்பு, ஐடி சம்பந்தமாக சிறந்து விளங்க முடியும். அதே போல மூன்றாம் இடம் என்றாலே இதை சகோதர அமைப்பு, இது போன்ற போர் பிரச்சனை, இராணுவம், இது போன்ற சிக்கல்கள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனாலும் குரு இருக்கின்றார், குரு நல்ல பலன்களை தருவார். நம்முடைய ராசி கட்டம் சார்ந்து நம்முடைய தேசத்திற்கு எப்படி இருக்கின்றது என்றால், நாம் ரிஷப லக்னத்தில், நம்முடைய தேசம் ரிஷப லக்னம், லக்னம் வந்து சுபத்துவமாக புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரத்தை பொருந்திருக்கின்றது. ராகு லக்னத்திலேயே இருக்கின்றது. செவ்வாய் இரண்டாம் இடம் மாந்தியுடன் சேர்ந்தும், மூன்றாம் இடம் சந்திரன் ஆட்சியாகவும், புதன், சனி மற்றும் சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு ஐந்து கிரகங்கள் மூன்றாம் இடம் சார்ந்து வருகின்றன. இருப்பினும் சூரியன் சற்று டிகிரி அமைப்பில் நான்காம் இடம் இருந்து சார்ந்து வருவதனால் சூரியன் ஒரு ஆட்சிக்கான அமைப்பையும் அது பெற்றுத் தருகின்றது. ஆறாம் இடம் சார்ந்து குரு சிறப்பாக புஷ்கர நவம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்று பெற்றிருக்கின்றது. ஏழாம் இடம் கேது இருக்கின்றது. இப்பொழுது நாம் இந்திய தேசம் பிறந்த சுதந்திரம் அடைந்த தின அடிப்படையில் அது சனி திசை பதினெட்டு வருட காலம் இருபத்தி ஆறு நாட்களாக இருந்திருக்கின்றது.
நம் இந்திய தேசத்தின் அடிப்படையில் எங்கும் பார்த்தோம் என்றால் லக்னாதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடம் சார்ந்து வருகின்றார். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள வித்தியாசம் என்றால் என்னவென்றால் நம்மளுடைய லக்னம் தான் வித்தியாசம் மற்றும் ராசியும் வித்தியாசம். நம்மளுடைய ராசி கடக ராசி. கடக ராசி என்றாலே அன்புள்ளம் கொண்டவர்கள், பிறருக்காக அர்ப்பணிக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள், அன்பு, பாசம், கருணை, தாய் உள்ளம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய ஒரு நாடுதான் நம் இந்திய தேசம். லக்னமும் ரிஷப லக்னம். ரிஷப லக்னம் என்றாலே அதிகமான உணர்வு பூர்வமாக இருக்கக்கூடியவர்கள் மற்றும் அதிகமாக அறிவுத்திறன் பொருந்தி மற்றவர்களுக்காக தன்னை மேம்படுத்திக் கொள். சுக்கிரன் என்பதனால் சுக்கிரன் என்றாலே ஆசை, இலக்குகள், லட்சியங்களை கொண்டு செயல்படக்கூடிய ஒரு தன்மை பொருந்திய ஒரு நாடாகவே நம் தேசம் இருக்கின்றது. லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்து வருவதனால் நம்மளுக்கு எதிர்பார்ப்புகள், ஆசைகள் போன்ற பலம் பொருந்திய ஒரு எதிர்பார்ப்புகள், இலக்குகள் கொண்ட ஒரு தேசமாகவே நாம் இருக்கின்றோம். இங்கு நம்மளுக்கு எங்கு ஒரு அமைப்புகள் திறன்பட வரவில்லை என்று பார்க்கலாம். இங்கு லக்னத்திலேயே ராகு இருக்கின்றது, லக்னம் சிறப்பாக இருக்கின்றது, குருவும் சிறப்பாக இருக்கின்றது என்று பார்த்தோம். இங்கு மூன்றாம் இடம் ஆட்சியாகவும் மற்றும் கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு மூன்றாம் இடம் சார்ந்த நம்மளுடைய தன்மையை எந்த அளவுக்கு மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பார்க்க வேண்டும். மூன்றாம் இடம் இருப்பதனாலே நாம் பல்வேறு லஞ்சம், ஊழல் கடந்த தலைவர்களை எல்லாம் கடந்து வந்து இன்று இருக்கின்றோம். மற்றும் மூன்றாம் இடம் என்றாலே போர், எல்லை தாண்டிய பிரச்சனைகள் இது இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் சந்திரன் ஆட்சியாக இருப்பதனால் அது சார்ந்த தீர்வுகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. மற்றும் நம்மளுடைய வாழ்வியல் எதிர்பார்ப்புகள், நோக்கங்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்காக இந்தியா ஒரு நவம்சமே சிறப்பாக இருப்பதனால் ஒரு வல்லரசாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இனி உள்ள காலகட்டத்தில் வருவதற்கான அம்சங்கள் நன்றாக புலப்படுகின்றன. நம்மளுடைய தசாபுத்தி சார்ந்து பார்க்கும் பொழுது சனி திசை அறுபத்தி ஐந்து வருட காலம் வரை இருந்திருக்கின்றது. அதற்கு பிறகு நடந்த புதன் திசையில் தான் நாம் சீனா சார்ந்த போர்களை சந்தித்தோம். புதன் மூன்றாம் இடத்தில் இருந்து வருகின்றார். அவரே இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி. எல்லையை விரிவுபடுத்துதல் சார்ந்த பிரச்சனைகளை புதன் கொடுத்தார். அந்த காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் வருடம் நாம் பாகிஸ்தான் சம்பந்தப்பட்ட எல்லை தாண்டிய பிரச்சனையும் சந்தித்து வந்தோம். மற்றும் உள்நாட்டு பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தன. மற்றும் அடுத்ததாக கேது கேது ஏழாம் இடம் சார்ந்து வருவதனால் இந்த எண்பத்தி ரெண்டு முதல் எண்பத்தி ஒன்பதாம் வருட காலகட்டம் பொதுவாக நட்பு என்றாலே அண்டை நாடுகள், நட்பு, இதை அனைத்தும் எதை குறிக்கக்கூடியது என்றால் மூன்று, ஏழு, பதினொன்று போன்ற அமைப்புகள் குறிக்கும். மூன்று என்றால் நம்மளுடைய இளைய சகோதரர், ஏழு என்றால் நம்முடைய நட்பு நாடுகள், நட்பு நண்பர்கள், பதினொன்று என்றால் நம்முடைய மூத்த சகோதரர்கள், அதாவது நம்மிடமிருந்து பிரிந்தவர்கள் இந்த மூன்றாம் இடம். ஏழாம் இடம் என்றால் நம்முடைய நண்பர்கள், நட்பு நாடுகள், பதினொன்றாம் இடம் என்றால் ஒரு நம்முடைய உயர் அண்டை நாடுகள், தூர தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடுகள், அந்த அமைப்புகளையும் குறிக்கும். அதன் அடிப்படையில் இந்த மூன்று இடங்களுமே நன்றாக இருந்தால்தான் ஒரு நாடு வந்து செழிப்பாக வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இந்த எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் நாம் அண்டை நாடுகளின் உதவியின் அடிப்படையில் சிறப்பாக செயல்பட்டோம். கேது கேது நமக்கு நல்ல பலன்களை தந்திருப்பார். எண்பத்தி ஒன்பதுக்கான பிறகு உள்ள காலகட்டம் சுக்கிரன் திசை ஆரம்பித்தது. அந்த சுக்கிரன் திசையில் தான் நாம் ஐடி சம்பந்தப்பட்டு குளோபல் வர்த்தகம் செய்வதற்கு முனைப்பேறு செயல்பட்டோம். அந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை நாம் பொருளாதார ரீதியாக முன்னேறுவதற்கு சாத்தியக்கூறுகள் ஏற்படுத்தி தந்தன. லக்னாதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியாகவும் இருப்பதனால் அந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் சந்தித்தோம். பொதுவாக தீவிரவாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சந்தித்தோம். இருப்பினும் சுக்கிரன் பல்வேறு நன்மைகளை எண்பத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை உள்ள காலகட்டத்தில் நன்மைகளை சிறப்பாக தந்தார்.
அடுத்ததாக சூரியன் திசையில் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி பதினைந்து வரை சூரியன் திசை. அவர் மூன்று மற்றும் நான்குக்கு வருகின்றார். அதன் அடிப்படையில் அந்த காலகட்டமும் அதிகமான சூரியன் என்பதன் அடிப்படையில் அதிகமான பிரச்சனைகள் மற்றும் அண்டை நாடுகள் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் சந்தித்தோம். ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் உள்ள காலகட்டம், அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற காலகட்டத்தில் இருந்தே பார்த்தோம் என்றால் சந்திரன் திசை நம்மளுக்கு நடந்தது. அதன் அடிப்படையிலே நம்மளுக்கு நல்ல ஒரு அமோகமான உலக நாடுகள் மத்தியில் சந்திரன் ஆட்சியாக இருக்கின்றார். மூன்றாம் இடம் உலக நாடுகள் மத்தியில் ஒரு நன்மதிப்பும் இந்தியாவைக்கென்று ஒரு புகழும் மரியாதையும் கிடைப்பதற்கு இந்தியாவாலும் சாதிக்க முடியும். நம்முடைய எதிர்காலம், இளைஞர்கள் எதிர்காலம் அதிகமான இளைஞர்களை கொண்ட ஒரு நாடாக இந்தியா இருக்கின்றது. அதன் அடிப்படையில் சிறப்பான ஒரு பலன்களை இந்த சந்திரன் திசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் செப்டம்பர் வரை கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. நடப்பில் இருக்கிறது இருப்பது சந்திரன் திசை. சந்திரன் திசை முடிந்து செவ்வாய் திசை ஆரம்பிக்கப் போகின்றது. சந்திரன் திசை இருந்தாலும் கூட இனி இந்த காலகட்டம் என்பது சந்திரன் திசை முடியக்கூடிய காலகட்டமாக இருப்பதனால் அடுத்து செவ்வாய் வரக்கூடிய காலகட்டம். செவ்வாயும் பார்த்தோம் என்றால் இரண்டாம் இடம் சார்ந்து வருகின்றார். அவர் பன்னெண்டாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதி. ஏழாம் அதிபதி என்றாலே சில நட்பு நாடுகள் சந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கத்தான் செய்வார். இருப்பினும் அனைத்தையும் சமாளித்து வெற்றிகரமாக ஒரு இலக்கை அடையக்கூடிய நாடாகவே இந்தியா இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை ஒரு சற்று போராட்டமான காலகட்டம் இருந்தாலும் அதற்கு பிறகு ராகு வருகின்றது. ராகு என்றாலே கலைத்துறை சார்ந்து எலக்ட்ரானிக்ஸ், ஏற்றுமதி, வணிகம், உயர் வணிகம் சார்ந்து சிறப்பாக செயல்படக்கூடிய காலகட்டம். ராகு நம்மளுக்கு சிறப்பாக செயல்படுவார். எதனால் என்றால் ராகு லக்னத்திலே இருந்தாலும் கூட நம்முடைய நவாம்சம் சிறப்பாக இருப்பதன் அடிப்படையில் ராகு நிச்சயமாக பத்து பதினொன்று இடங்கள் சார்ந்து இயங்குவார். அதன் அடிப்படையில் இந்திய அரசியல் உலக அரங்கில் நாம் ஒரு முதன்மையான நாடாக வலம் வருவதற்கு இந்த ராகு திசை நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும் என்று நம்பலாம். ஒரு சிறப்பான எதிர்காலம் படைத்த ஒரு நாடாகவே நம் தேசம் இருக்கின்றது. இந்த பாகிஸ்தான் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர்மா என்றால் சந்திரன் மூன்றாம் இடம் சார்ந்து ஆட்சியாக இருப்பதனால் மற்றும் பல்வேறு கிரகங்கள் சேர்ப்பதனால் சேர்ந்து இருப்பதனால் எப்பொழுதுமே அண்டை நாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை திறன்பட கையாண்டு அதை நமக்கு பாதிப்பு இல்லாமல் அனைவரும் நம்மை வந்து சேர்வதற்கான வாய்ப்பை அது ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளுடைய போராட பெரியவர்கள் கூட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொண்டு நம்முடனே வந்து ஐக்கியமாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். நம்மளுடைய போராளிகள் அனைவரும் வீழ்வதற்கே சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஒரு காலகட்டத்தில் நாம் பல்வேறு அம்சங்களை இழந்தாலும் இனியுள்ள காலகட்டம் நம்மளுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கப் போகின்றது என்ற ராஜயோகம் பொருந்திய இந்திய சுதந்திர அமைப்பு இருக்கின்றது. பாகிஸ்தான் சார்ந்த அமைப்பில் என்ன இருக்கின்றது என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். பாகிஸ்தான் பார்த்தோம் என்றால் அவர்களுடைய நவாம்சத்தின் அடிப்படையில் லக்னத்திலே புதன், இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் சார்ந்த செவ்வாயும், நான்கில் சுக்கிரனும் சனியும், ஐந்தில் ராகுவும், ஆறாம் இடம் சந்திரனும் சூரியனும் அமாவாசை அமைப்பு, எட்டாம் இடம் குருவும், பதினொன்றில் கேதுவும், பன்னிரெண்டில் மாந்தியும் இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார்கள். பன்னெண்டாம் அதிபதியான புதன் லக்னத்தில் வருகின்றார். அவரே அவருடைய ஒன்பதாம் அதிபதி என்றால் இவர்களுக்கு இந்த மனக்குழப்பம் சஞ்சலம் இருக்கத்தான் செய்யும். எப்பொழுதுமே ஒரு திடமான முடிவை எடுக்க தெரியாத ஒரு நாடாகவே நவாம்சம் பொருந்தியவர்களாக இருக்கின்றார்கள். இவருடைய லக்னாதிபதியான சுக்கிரன் நான்காம் இடம் வருவது சிறப்பான அமைப்பு. அதனால் நாட்டுப்பற்று மிகுந்தவர்களாகவே இருக்கின்றார்கள். நான்காம் அதிபதி இவர் சனியும் ஆட்சியாக இருக்கிறதுனால் சிறப்பான அமைப்பு தான். ஐந்தாம் இடம் ராகுவும் சிறப்பான அமைப்பு தான். ஆறாம் இடம் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் வரக்கூடிய அமைப்பு யோகம் பொருந்திய அமைப்பாக இல்லை. அதே போல எட்டாம் அதிபதியான சுக்கிரன் நான்காம் இடம் வரக்கூடியது சற்று நல்ல அமைப்பாக எடுத்து காட்டுகின்றது. ஆனால் இவர்களுக்கும் நவாம்சம் சற்று நன்றாகவே இருக்கின்றது. ஆனால் மன சமநிலை பொருந்தியவர்களாக இல்லை. பொதுவாக ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் வருவதனால் இவர்கள் மத சம்பந்தப்பட்ட ஆன்மீக ரீதியாக அதிகமான கொள்கை பிடிப்போடு செயல்படுவதற்கு முக்கியமான காரணம் ஒன்பதாம் இடம் என்றாலே மதம் மற்றும் ஏழு ஏழு மற்றும் ஒன்பது மத ஈடுபாடுகளையும் ஏழாம் இடம் ஒன்பதாம் ஆன்மீக தொண்டு அமைப்புகளையும் குறிக்கும். இந்த ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் வருவது மதப்பற்று அதிகமாக கொண்டு விளங்கக்கூடியவர்களாகும். அது சார்ந்த அமைப்பை ஏற்படுத்துவதும் பொதுவாக மூன்றாம் இடம் என்றாலே தீவிரவாத அமைப்பை குறிக்கும். இந்த மூன்றாம் அதிபதியான குரு எங்களுக்கு இவர்களுக்கு எட்டாம் இடம் சார்ந்து வருவது அவ்வளவு சிறப்பான அமைப்பை குறிப்பதில்லை. இந்த எட்டு மூன்று தொடர்பு இருந்தாலே அவர்கள் வாழ்க்கையில் இடமாற்றம், பயணம், அலைச்சல், குழப்பம், ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு அன்ஸ்டேபிள் அமைப்பை இந்த எட்டு மூன்று தொடர்புகள் குறிக்கும். அதன் அடிப்படையில் பாகிஸ்தான் அமைப்பு நவாம்சம் சற்று நிலைமை பொருந்தி இருந்தாலும் அவ்வளவு சிறப்பு என்று இந்தியாவை தொடர்பு படுத்தும் போது அவ்வளவு சிறப்பு என்று கூறிவிட முடியாது. அதுபோல எட்டு மூன்று தொடர்பு அவர்களுக்கு இந்த மதம் சம்பந்தப்பட்ட இது போன்ற ஒரு தீவிரவாதம் சார்ந்த ஈடுபாடுகளை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. ராசிக்கட்டத்தின் அடிப்படையில் என்ன அமைப்புகள் இருக்கின்றது என்பதும் தசாபதிகள் என்ன சொல்கின்றது என்பதையும் பார்க்கலாம். வியாழக்கிழமை திருவாதிரை நான்கு மிதுன ராசியில் மேச லக்னத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார்கள். லக்னம் இவர்களுக்கு மேச லக்னம். இதுதான் வித்தியாசம். நம்மளுக்கு ரிஷப லக்னம், ரிஷபம் சுக்கிரன் தொடர்புடையது, மேசம் செவ்வாய் தொடர்புடையது. இந்த செவ்வாய் என்றாலே தீவிரவாதம், சட்டம், காவல், பாதுகாப்பு, கோபம், அவசரம் இது போன்ற தன்மைகளை அதிகம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இருப்பினும் லக்னம் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரத்தை பொருந்திருக்கின்றார்கள். அதேபோல இரண்டாம் இடம் ராகுவும், மூன்றாம் இடம் சூரியனும் சந்திரனும் செவ்வாயும், சந்திரன் இங்கு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம். இவர்கள் மிதுன ராசி அமைப்பை பெற்றிருக்கின்றார்கள். நான்காம் இடம் பார்த்தோம் என்றால் சூரியன், புதன், சுக்கிரன், சனி, மாந்தி இவர்களுக்கும் நான்கு கிரக சேர்க்கை பெற்றிருக்கின்றார்கள். சூரியன் கிட்டத்தட்ட ஐந்தாம் இடம் சார்ந்து வருகின்றது. இவர்களுடைய ஏழாம் இடம் குரு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பெற்று இருக்கின்றது. ஏழாம் இடம் என்றாலே நட்பு நாடுகளை குறிக்கக்கூடிய அமைப்பை குறிக்கின்றது. அதன் அடிப்படையில் இவர்களுக்கு மூன்றாம் இடம், மூன்றாம் அதிபதி நான்காம் இடம் வருகின்றார். அது இந்தியாவின் தன்மையை குறிக்கின்றது. ஏழாம் இடம் நட்பு நாடுகள் இவர்களுக்கு உதவிகரமாக இருப்பதற்கு இந்த குரு ஒன்பதாம் அதிபதியாக இருப்பதனால் இவர்கள் அதிகமாக பிற நாடுகளில் இருந்து உதவிகள் பெற்று அதன் அடிப்படையிலேயே இயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சுய முன்னேற்றத்தை அதிகமாக விரும்புவதை காட்டிலும் பிறரின் கடன் சார்ந்த பொருளாதார முன்னேற்றத்தை விரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். மற்றும் நவாம்சமும் அவ்வளவு அவர்களுக்கு சிறப்பாக ஒரு தன்மையை இந்தியா அளவுக்கு எடுத்துக்காட்டவில்லை. மற்றும் இவருடைய லக்னாதிபதியை பாருங்கள், மூன்றாம் இடத்திலிருந்து வருகின்றார். அவரே அஷ்டமாதிபதி. எட்டாம் இடத்தில் கேது இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ளலாம் லக்னாதிபதி செவ்வாய் மூன்றாம் இடம் வருகின்றார். அப்படி என்றால் இவர்கள் தீவிரவாதம் இது போன்ற சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர்களுக்கு மிக மிக அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு லக்னாதிபதி நம்மளுக்கு மூன்றாம் இடம் வந்தார். ஆனால் அவர் சுக்கிரன். சுக்கிரன் என்றாலே ஆசை, ஒரு இலக்குகள், தகவல் தொடர்பு சார்ந்து ஒரு கலைத்துறையில் சார்ந்து சிறந்து சிறந்து விளங்குவதற்கான ஒரு நாட்டத்தை கொடுக்கும். செவ்வாய் என்றால் போட்டி, பொறாமை, ஆசை, வேகம் இது போன்ற தன்மைகளை தான் தன்னை ஈடுபடுத்தும். இது போன்ற ராணுவம், தீவிரவாதம் தன்மையில் அதிகமாக அவரே அஷ்டமாதிபதியாகவும் இருக்கின்றார். மற்றும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எட்டாம் இடம் ஆயுள் அமைப்பை, பாதுகாப்பு அமைப்பை குறிக்கக்கூடியது. அங்கு கேது இருக்கின்றார். அவர் இங்கு மேச லக்னத்துக்கு எட்டாம் இடம் சார்ந்து கேது வருவது சிறப்பில்லை. கேது எல்லாருக்கும் எட்டாம் இடம் தீய பலன்களை கொடுக்காது. இவர்களுக்கு மேச லக்னத்துக்கு எட்டாம் இடம் கேது நிச்சயமாக தீய பலன்கள், அவர்களுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட அமைப்பு. இவர்கள் குறைந்த ஆயுள் பொருந்தியவராக ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு இந்த கேது நிச்சயமாக ஒரு காரணமாக அமையும். லக்னாதிபதி எட்டாம் அதிபதி மூன்றாம் இடம் வருவது மிக மிக மோசமான அமைப்பு. எட்டாம் அதிபதி மூன்றாம் இடம் வந்தாலே அவர்கள் பதுங்கக்கூடிய தன்மை, எதையும் ஒரு பாதுகாப்பு சார்ந்த ஒரு பய உணர்வு அவர்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதன் அடிப்படையில் இவர்களுக்கு இவருடைய லக்னம் லக்னா லக்னம் சிறப்பான அம்சம் பிறந்திருந்தாலும் லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் சிறப்பாக இல்லை. எட்டாம் இடம் கேது வருவதும் சிறப்பாக இல்லை. ஆனால் நான்காம் இடம் இவர்களுக்கு சிறப்பாக இருப்பதனால் நான்காம் இடம் என்றாலே நான்காம் இடம் சிறப்பு இல்லை. நான்காம் இடம் பல்வேறு கிரகங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் நான்காம் இடம் பல்வேறு கிரகங்கள் இருப்பதனால் அதை சார்ந்த பலன்களும் அவர்களுக்கு கிடைக்கும். நான்காம் இடம் என்றாலே நாட்டுப்பற்று, தாய், அன்பு, கருணை, பாசம், பிறருடைய எதிர்பார்ப்புகள், பேங்கிங், வணிகம், ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகளை குறிக்கும். அதன் அடிப்படையில் நான்காம் இடம் சார்ந்து பல்வேறு கிரகங்கள் பல்வேறு நாடுகளிலிருந்து இவர்கள் உதவி செய்வதற்கு காரணமாகும். அதேபோல ஏழாம் இடம் நட்பு நாடுகள் சில இவர்கள் குரு வருவதனால் உதவு உதவுவதற்கு காரணமாகவும் இருக்கின்றது. அதே நேரம் மூன்றாம் இடத்தை சந்திரனும் செவ்வாயும் இருக்கின்றன. லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் வருகின்றார். மூன்றாம் இடம் நான்காம் இடம் இந்தியா அவர்களுக்கு உதவி செய்வதற்கு தான் விரும்புகின்றது. ஆனால் இவர்கள் இந்தியாவை பகைமையான நாடாக எடுத்துக்கொள்கின்றார்கள். எதனால் என்றால் அவர்களுடைய அஷ்டமாதிபதியும் மூன்றாம் இடம், அஷ்டமாதிபதியும் மூன்றாம், லக்னாதிபதியும் அவரே தான், அஷ்டமாதிபதியும் அவரே தான். அதனால் இந்தியாவின் மூலமாக அவர்கள் அழிவை தேடுவதற்கு விரும்பினார் என்றால் அது அவர்களுடைய கையில் தான் இருக்கின்றது. தீவிரவாதத்தை முற்றிலும் வேறெடுக்க வேண்டும். அவர்கள் அண்டை நாடுகளுடன் நட்பை பேணி பாதுகாக்க வேண்டும். அனைவருடன் சமூக உறவை மேம்படுத்த வேண்டும். மக்களுக்கு அன்பு போதிக்க வேண்டும், கருணை போதிக்க வேண்டும். நல்ல ஒரு உன்னதமான ஒரு ஆன்மீக சிந்தனைகளையும் போதனைகளையும் அவர்கள் ஏற்படுத்த வேண்டும். அதை எடுத்துவிட்டு ஒரு எதிர்ப்பு மனநிலையை உருவாக்குவது பாகிஸ்தானுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை தராது. அதேபோல் அவருடைய லக்னாதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் அரசியலில் சார்ந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக சொல்ல வேண்டும் என்றால் இது போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், லஞ்சம், ஊழல், காவல் போன்ற பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்க நேரிடும். அதே போல மிதுனத்தில் தான் இப்பொழுது வந்து குரு சஞ்சரிக்கின்றார். அதன் அடிப்படையில் இந்த காலகட்டம், இந்த ஒரு வருட காலகட்டம் அவர்களுக்கு ஒரு போராட்டமான காலகட்டமாகவே இருக்கும். அவர்கள் அதை புரிந்து கொண்டு செயல்பட்டு இந்தியாவுடன் சுமூகமாக செய்வது அவர்களுக்கு நல்லது. இந்தியாவை பொறுத்தவரைக்கும் மூன்றாம் இடம் சந்திரன் ஆட்சியாக இருப்பதனால் பிரச்சனைகள் இருக்கின்றது. அதை எதிர்கொண்டு திறன்பட சமாளித்து வெற்றி பெறுவார்கள். இவர்களுக்கு மூன்றாம் இடம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதன் அடிப்படையில் மூன்றாம் இடம் மட்டும் இல்லை, இவர்களுடைய எட்டாம் அதிபதி மூன்றாம் இடம் வருகின்றார், அஷ்டமாதிபதி. அதன் அடிப்படையில் இவர்கள் மீண்டும் அவை பெற வேண்டும் என்றால் ஏற்கனவே அவர்களுக்கு அவர்கள் வெளிநாட்டு பிரச்சனைகள் பங்களாதேஷ் என்ற நாடு பிரிந்து சென்று விட்டது. அவர்களுடைய தசாபதி சார்ந்த பலன்களும் அதை தான் சுட்டிக்காட்டுகின்றன. அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அறுபத்தொன்பது காலகட்டத்துக்கு பிறகே அவர்கள் தன்னுடைய நாட்டில் அம்சமாக இருந்த பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளை இழந்துவிட்டார்கள். இப்பொழுது பலுசிஸ்தான் என்ற பிரச்சனைகளும் அவர்களுக்கு தலை தூக்கி இருக்கின்றது. அதையும் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த நாட்டின் ஆயுளே கேள்விக்குரியதாக இருப்பது என்பதை புரிந்து கொண்டு செயல்படுவது சாலச் சிறந்ததாக இருக்கும். அவர்களுக்கு ராகு முதல் திசை நாற்பத்தி எட்டு வருட காலம் வரையும், ஒரு வருட காலம் நான்கு மாதம், அடுத்து குரு திசை, அடுத்து சனி, அடுத்து புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன் இது போன்ற அமைப்பு. அவர்களுக்கு ராகு முடிந்து குரு ஏழாம் இடம் சார்ந்து இருப்பதனால் அவர்கள் நட்பு நாடுகள் அடிப்படையில் இயங்கி இருக்கின்றார்கள். சனி அடுத்து சனி திசையிலிருந்து அவர்களுக்கு நான்காம் இடம் சார்ந்து எண்பத்தி மூன்று வருட காலம், எண்பத்தி மூணாம் இடம் சனி காலகட்டத்தில் தான் அவர்களுக்கு சனி இவர்களுக்கு பத்தாம் அதிபதி நான்காம் இடத்திலிருந்து வருகின்றார். அந்த காலகட்டத்தில் இவர்கள் அதிகமான பிரச்சனைகள், போர் சார்ந்த அனைத்தையும் கடந்து வந்திருக்கின்றார்கள். அடுத்ததாக புதன், சனியும் சூரியனும் சேரக்கூடிய அமைப்பு இருக்கின்றது அவர்களுக்கு. அடுத்ததாக புதன் புதன் அவர்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியாக இருப்பதனால் இரண்டாயிரம் வருடம் வரை உள்ள காலகட்டம் அவர்கள் இதுவரை பெரிய அளவுக்கு எதிலும் முன்னேறிய சாதனை செய்த ஒரு வல்லமை பிறந்தவர்களாக இல்லை என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. கேதுவும் எட்டாம் இடம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி ஏழாம் வருடம் வரை அவர்கள் சிறப்பாக செயல்படாத அம்சத்தை, தீவிரவாதத்தை ஊக்குவிப்பதற்கு இந்த கேது சார்ந்த தசாமைப்புகள் இவர்களுக்கு உதவிகரமாக இருந்திருக்கின்றது. நடப்பில் அவர்களுக்கு சுக்கிரன் திசை சென்று கொண்டிருக்கின்றது. சுக்கிரன் அவர்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதிகள் நான்காம் இடம். அதனால் இவர்கள் பொதுவாக பிறர் சார்ந்து வாழக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார்கள். இந்த சுக்கிரன் திசை சுக்கிரன் திசையில் அவருக்கு புதன் புத்தி சென்று கொண்டிருப்பதனால் இந்த காலகட்டத்தில் மூன்றாம் இடம் மூன்றாம் அதிபதியும் புதனே இருப்பதனால் இந்த போர் சார்ந்த அமைப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அடுத்தும் கேதுவும் இருப்பதனால் சுக்கிரன் திசை இதுவரை அவர்கள் நல்ல பலன்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கடந்த இவர்களுடைய ஜாதகத்தில் அவ்வளவு சிறப்பான அம்சங்கள் இல்லாத பட்சத்திலும் இந்த சுக்கிரன் திசை நல்ல அமோக பலன்களை கொடுத்திருக்கும் ரெண்டாயிரத்தி ஏழாம் வருடம் முதல். ஆனால் இவர்களுக்கு இந்த குறிப்பிட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்திற்கு பிறகு அவர்களுக்கு புதன் மற்றும் கேது இது போன்ற புத்தி அமைப்புகள் வருவதனால் சுக்கிரன் திசை முடியக்கூடிய காலம் இருப்பதனால் இவர்களுக்கு பெரிய ஒரு பலன்கள் இனி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால்தான் நாடே திவாலாகக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றார்கள். அதிகமாக பொருள் விற்பனை சார்ந்த அமைப்புகள் மற்றும் நாடு சார்ந்த உள்நாட்டு பிரச்சனைகளை அதிகமாக சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக கேதுவும் அவர்களுக்கு சிறப்பான பலன்கள் தராது. சுக்கிரன் அடுத்து சூரியன் திசை. சூரியனும் அவர்கள் அவர்களுக்கு பெரிய ஐந்தாம் இடம் சார்ந்து அதிபதியாகவும் நான்காம் இடத்தில் வருவதனாலும் டிகிரி அமைப்பிலும் சற்று பொருந்தி இருப்பதனாலும் அவர்களுக்கு பெரிய ஒரு அம்சங்களை தரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. சந்திரன் திசை அவர்களுக்கு ஓரளவு நல்ல பலன்களை தரும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வருட காலம் வரை அவர்களுக்கு சற்று போராட்டமான காலம். சந்திரன் நல்ல பலன்களை தந்தாலும் கூட இந்தியா போன்ற நாடுகள் மூலமாக அவர்கள் கிடைப்பதற்கான பலன்கள் தான் உண்டே தவிர இது போன்ற தீவிரவாத அமைப்பில் தன்னை ஆட்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் அவர்களுக்கான பலன் சந்திரன் திசையும் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாகவே உள்ளது. இவர்கள் தீவிரவாதத்தை என்று முற்றிலுமாக புறக்கணித்து விட்டு அதை எதிர்ப்பு மனநிலையுடன் மக்கள் சார்ந்து மக்களுடைய வாழ்வியல் முன்னேற்றம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் இவர்களுடைய ஆயுள் சிறப்பாக இருக்கும். அல்லது எட்டாம் இடம் கேதுவும் அஷ்டமாதிபதி மூன்றாம் இடம் ரத்னாதிபதி மூன்றாம் இடம் இப்படி வரக்கூடிய அமைப்பு இவர்களுடைய எதிர்காலம் அவ்வளவு சிறப்பாக இல்லை என்பதை பாகிஸ்தான் ஜாதகம் சுட்டிக்காட்டுகின்றது. இவர்களுக்கு மூன்று நான்கு இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் அதிகமாக இருப்பதனால் எப்பொழுதும் இது போன்ற போராட்டம் பிரச்சனைகளை சந்திக்கத்தான் வேண்டும். மற்றபடி அம்சங்கள் பொருந்திய ஒரு ஜாதக அமைப்பை பாகிஸ்தான் ஜாதகம் பெற்றிருக்கின்றது. இந்தியா ஜாதகம் சிறப்பாக உள்ளது. இனியுள்ள காலகட்டம் இரு நாடுகளுக்கும் இரு நாட்டு மக்களுக்கும் ஒரு அன்பை போதிக்கக்கூடிய காலகட்டமாகும். அதே நேரம் பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஆதரித்தால் இந்தியா நிச்சயமாக அந்த தீவிரவாதத்தை வேரறுப்பதற்காக அந்த ஒரு விவசாயம் செய்தாலும் அந்த களை தேவையற்ற பூஞ்சைகளை நீக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். தேவையற்ற இது போன்ற தீவிரவாதத்தை முற்றிலுமாக வேரறுப்பதற்கான காலகட்டமாக இந்தியா செயல்பட்டு இந்தியா உலக நாடுகள் மத்தியில் ஒரு சிறப்பான ஒரு அங்கமாக தன்னை முன்னிறுத்த கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.